ஹிந்தி தெரியாது போடா.
ஐயா ஐயா ஐயா, எங்க ஊருக்கார ராஜான்னு பேரு, பெரிய வேலையில இருக்கான். தயவு செஞ்சு அவன் விலாசத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும் ஐயா. என்னது விலாசம் கேட்டா பிச்சைக்காரன் நினைச்சு காசு போடுறீங்க? நான் என்ன பிச்சைக்காரனா? என் தலையெழுத்து பாத்தியா? விலாசம் கேட்க போனா பிச்சைக்காரன் நினைச்சு காசு போடுறான்.
என்னங்க பிச்சை வாங்கிட்டு வர்றாரு?
டேய், என்ன யாரு நினைச்ச? நாற்பது வேலி நிலத்து சொந்தக்காரன்டா. என்ன வந்து வந்தா
டேய், ஏண்டா அவனை ஏன் திட்டுற? நம்ம ஊர்ல இருக்கிற செவரு பூரா இந்தி ஒழியணும் இந்தி ஒழியணும்னு எழுதி வைக்கிறீங்க. அப்படி எழுதுறவனுங்க ஊரோட இருந்துடணும். எழுதியும் வைக்கணும், டெல்லியும் பார்க்கணும். அப்படின்னா பிச்சை தான் கிடைக்கும். வாங்கிட்டு பேசாம வா.
வாங்கு.
நீ கவலையப்படாதடா, இதே ஆள் நம்ம ஊருக்கு வந்தான்னா இந்த காசை பிச்சையா போட்டுருவான்.
என் நேரம்டா.